திருப்புகழ் நானூத்தி எழுபத்தி மூன்று. செங்கலச முலையார்பால் சிந்தை பல தடுமாறி அங்க மிக மெலியாதே அன்புருக அருள்வாயே. செங்கை பிடி கொடியோனே செஞ்சொல் தெரி புலவோனே மங்கை உமை தரு சேயே மன்றுள் வளர் பெருமாளே. சிவந்த கையில் பற்றியுள்ள சேவல் கொடி உடையவனே, செஞ்சொற்களை ஆராய்ந்து தெரிவிக்கும் புலவனே. முருகன் சங்கத்தில் இருந்து தமிழை ஆராய்ந்ததால் செஞ்சொல் தெரி புலவோனே என்று கூறுகிறார். உக்ரகுமார பாண்டியனாய் அவதரித்து இறையனார் அகப்பொருள் நூலுக்கு சிறந்த உரை எது என்று ஆராய்ந்தார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. மங்கையான உமையம்மையார் ஈன்ற குழந்தையே, பொன்னம்பலத்தில் விளங்கும் பெருமாளே, செங்கலச முலையார்பால் மங்கையர் மீது சிந்தை பலவாறாக தடுமாற்றம் அடைந்து அங்கம் மிகவும் மெலியாமல் அன்பால் என் மனம் உருகும்படி நீ அருள்வாயாக. அன்புருக அருள்வாயே. செஞ்சொல் தெரி புலவோனே மன்றுள் வளர் பெருமாளே மங்கை உமை தரிசேயே செங்கை பிடி கொடியோனே அன்புருக அருள்வாயே என்று வேண்டுகிறார்.